ஆஹா என்பார்கள், அடடா என்பார்கள் என்னை பார்த்த எல்லோரும். மூன்றே வினாடி என்னை கண்டால் நெஞ்சை தாக்கும் மின்சாரம். மொட்டி விடும் ரோஜா பூ பார்த்ததில்லை யாரும் தான். என்னை வந்து பார்த்தாலே அந்த குறை தீரும் தான்.
எல்லாம் எந்த பயணம் போச்சுன்னு தெரியலையே. ஒன்னத்தையும் காணோம். என்னை மட்டும் விட்டுட்டு எல்லாம் வீட்டுக்கு கிளம்பிட்டுவலா?
யார் இந்த தேவதை, யார் இந்த தேவதை, யார் இந்த தேவதை, யார் இந்த தேவதை? சொப்பன சுந்தரி, உன் அழகுக்கு நிகர் நீதாண்டி. இன்னைக்கு தானே தெரியுது நீ எவ்வளோ அழகுன்னு. இத்தனை வருஷமா புடவையே கட்டி கட்டி என்னோட லைஃபையே வேஸ்ட் பண்ணிட்டேன். இனி வாழ போற வாழ்க்கையிலையாவது மாடர்ன் ட்ரெஸ்ஸை போட்டு மாடர்னாக வாழ போறேன். இதை போட்ட பிறகுதான் நானும் ஒரு மாடர்ன் கேர்ள்னு உணர்கிறேன்.
எந்த ஆளு போச்சு அவ்வளவா? சோதனை பெருஞ்சோதனையால இருக்கு. இந்த பொம்பளை பிள்ளைகிட்ட கேட்போம். எப்பு மூணு முடி போட்டுக்கிட்டு வாராம ஒருத்தி சுத்திக்கிட்டு இருந்தவளை பாத்தீங்களா? பாக்கலையோ? சரி, அதை விடுப்பு. இந்த மொட்டை அடிச்சிட்டு ஒரு கிழவி ஒண்ணு சுத்தி இருக்கா, அதை பாத்தியா பூ?
என்ன பேச்சு பேசிட்டு இருக்கா? என்னைய பார்த்தா இப்ப கிழவி மாதிரி இருக்கா, இல்ல இவளை பார்த்தா கிழவி மாதிரி இருக்கா? நான் மாடர்ன் ஆயிட்டேன்.
என்ன பூ யோசிச்சுட்டே இருக்கா? பாக்கலையோ? கொஞ்சம் வளர்த்தியா ஒரு பிள்ளை வந்துச்சு, அதையாவது பாத்தியா?
நான் யாரையும் பார்க்கலை.
இந்த குரலை நான் எங்கேயோ கேட்டிருக்கேனே. ஆனா பேண்ட் ஷர்ட்லாம் போட்டுக்கிட்டு நிக்குது. இது நம்ம சித்தி மாமியார் குரல் மாதிரில இருக்கு. பாட்டி.
யாரை பார்த்து பாட்டிங்க? நான் இப்போ பியூட்டி.
என்னது பியூட்டியா? இந்த வயசுல உனக்கு இதெல்லாம் தேவையா கிழவி? பியூட்டி ஆம்ல பியூட்டி. பாட்டிலையும் பாட்டி, சரியான பெரிய பாட்டி.
அது என்ன சரியான பெரிய பாட்டி? இங்க பாரு சரோஜா, இப்படி வெளி இடங்கள்ல வந்துட்டு பாட்டின்லாம் கூப்பிடாத. என்னைய பாரு, இந்த டிஷர்ட்டும் பேண்ட்டும் போட்டதுக்கு அப்புறம் எவ்வளோ இளமையா இருக்கேன்னு. இதை போட்ட பிறகுதான் நான் பியூட்டியாகவே உணர்கிறேன்.
ஆமா, பியூட்டிய உணர்விய. இப்படியே விட்டா நான் இப்பதான் பிறந்திருக்கேன் குழந்தைன்னு சொல்லுவிய. பாட்டி, இதெல்லாம் இந்த வயசுல உங்களுக்கு தேவையா?
எனக்கு அப்படி என்ன வயசாயிட்டு? ஓடி போன கணவரை எதிர்பார்த்து கொண்டு இருக்கும் வயசுதான். ஜஸ்ட் இப்போ தான் 45 முடிஞ்சு 44 நடக்குது.
என்னது, 45 முடிஞ்சு 44 நடக்குதா?
ஆமா சரோஜா, என்னோட இளமையும் அழகும் குன்றி போகவில்லை.
ஏ பாட்டி, தாத்தா விட்டுட்டு போகும்போது வேணா 45 முடிஞ்சு 44 வந்திருக்கான். இப்போ ஏழு எட்டு கழுதை வயசு தாண்டி போயிட்டு 80வது வயசுல நிக்கிறிய, ஞாபகம் இருக்கட்டும். எங்க அம்மா சின்ன பிள்ளை, எங்க அம்மைக்கே 45 வயசு தாண்டி பல வருஷம் ஆச்சு. நீங்க ஆதி காலத்து கிழவி. உங்க பேரனுக்கே கல்யாணம் நடக்கும் போது, பேத்திக்கு கல்யாணம் நடக்கும் போது என்ன 45 முடிஞ்சு 44க்கு பயணம் போதான்.
வாவ்!
முதல் முதலில் பார்த்தேன், காதல் வந்ததே.
என்னை மறந்து எந்தன் நிழல் போகுதே. என்னில் இன்று நானே இல்லை, காதல் போல ஏதும் இல்லை. என்னில் இன்று நானே இல்லை, காதல் போல ஏதும் இல்லை. எங்கே எந்தன் இதயம் அன்பே வந்து சேர்ந்ததா?
என்னது இது, ஒரே காட்டா பறக்குது? எங்க இருந்து வருது அவ்வளவா?
முதல் முதலில் பார்த்தேன் காதல் வந்ததே, என்னை மறந்து எந்தன் நிழல் போகுதே.
போவோம் போவோம். நிறுத்துங்க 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 தாத்தா, நிறுத்துங்க. இங்க பறந்தது பூரா உங்க காட்டு தானோ?
எம்மா ஓனர், என்னை விட்டு என் இதயம் பறந்துருச்சுமா.
பறக்கும் பறக்கும், சூட்டு பண்ணி விடுவேன். பறக்க விட வேண்டிய வயசாயுது. என்னது இதெல்லாம் சின்ன பிள்ளைத்தனமா இருக்கு.
எம்மா ஓனர், உன் பின்னாடி நிக்குதே அந்த பொண்ணு யாரு? தங்கச்சியா இல்ல சின்ன தங்கச்சியாம்மா?
என்ன சிரிப்பு, பயண சிரிப்பு. யோ தாத்தா, இந்த கிழவி பார்த்தா எனக்கு தங்கச்சி மாதிரியே தெரியுது உங்களுக்கு.
என்னம்மா சொல்லியா, கிளவியா? இல்லம்மா, பியூட்டி.
அது பாட்டிக்கெல்லாம் பாட்டி, பெரிய பாட்டி. பல்ல அவ்வளோ கொட்ட போற வயசுல பியூட்டி அம்ல பியூட்டி. பாட்டி ஒன்னும் சரியில்லை.
சிரித்து சிரித்து என்னை சிறை பிடித்தாய், கன்னம் சிவக்க சிவக்க வந்து கதை படித்தாய், நினைத்து நினைத்து நெஞ்சில் நிறைந்து விட்டாய், பக்கம் நெருங்கி நெருங்கி இன்பம் சுவை கொடுத்தாய், சிரித்து சிரித்து என்னை சிறையில் இட்டாய்.
ஷோ கடவுளே. யோ தாத்தா, உமக்கு என்ன எங்க வேலை?
நானாம்மா துணி எடுக்க தான் வந்தேன்.
துணி எடுக்க தானே வந்தீரு, துணி எடுத்துட்டு போக வேண்டியதானே? பொம்பளை பிள்ளைகளை ட்ரெஸ் எடுக்கிறதுல உமருக்கு என்ன வேலை? போங்க தாத்தா, போய் தொலைங்க.
சரிம்மா போறேன். இந்த பிள்ளை யாருமா?
ஏ, நேத்து பிறந்தது, முந்தா நாள் வளர்ந்தது. ஓடி போயிருங்க, துணி தூக்கி அடிச்சு விடுவேன்.
எம்மா ஓனர், உன் சொந்தக்காரியா இந்த பிள்ளை?
ஷோ, இதெல்லாம் என்னால காதால கேட்க முடியல. இந்த கிழவிய பிள்ளை பிள்ளைங்கிறது காதுக்குள்ள வந்து தொல்லை தொல்லைன்னு கேக்குது. போங்க தாத்தா, போய் துணி எடுத்துட்டு போங்க.
எம்மா சின்ன பாப்பா, பாய். வீட்டு பக்கம் வந்து பிறவு பாக்கேன்.
ஆமா, வருவிய வருவிய. ஏ அம்மம்மா, வயசு பயலுவல இதுக்கு எவ்வளவு பரவாயில்ல. இந்த பல்லு போற கிழவிய பார்த்தா இவருக்கு சின்ன பிள்ளை மாதிரி இருக்கான்.
சரோஜா, யார் இந்த தாத்தா?
விளங்கிரும், உங்க வயசுக்கே இவர் தாத்தாவா? அவருக்கு என்ன கல்யாணம் ஆகல, பொண்ணு பார்த்துக்கிட்டே தெரியாது.
அப்படியா? பார்க்கறதுக்கு யங் மேன் மாதிரி தெரியலையே, வயசானவர் மாதிரிலாம் இருக்காரு.
எல்லாம் நேரம். இந்த துணியெல்லாம் கழட்டி எறிஞ்சிட்டு கீழே போங்க பாட்டி.
வீட்டுக்கு போனா உங்களால தேடி அலைஞ்சு முடியல.
சரோஜா, இந்த ட்ரெஸ் எனக்கு அழகா தானே இருக்கு. நான் இதை இப்படியே போட்டுட்டே வந்துடுறேன்.
பில் போடாம ரூபா கொடுக்காம போட்டுக்கிட்டு வந்தீங்கன்னா அங்கேயே காது மேலே அடிப்பாவ, பாத்துக்கிடுங்க. கழட்டி இங்க போட்டு வாங்க பாட்டி.
சரோஜா, இந்த ட்ரெஸ் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. இது மட்டும் இல்லை, இன்னும் சில பல ட்ரெஸ்கள் எனக்கு பிடிச்சிருக்கு. அதனால தினமும் கடைக்கு வந்து ஒன்று ஒன்றா போட்டுட்டு வீட்டுக்கு வந்துடுறியே சரோஜா. யாராலையும் கண்டுபிடிக்க முடியாது.
பாட்டி, அதெல்லாம் கண்டுபிடிச்சிடாவே. கழட்டி இங்க கொடுத்துட்டு வாங்க. உங்க வயசுக்குலாம் அந்த சேலை தான் நல்லா இருக்கும். அதை எடுத்து கட்டிக்கிட்டு வாங்க பாட்டி.
முடியாது, எனக்கு இந்த ட்ரெஸ் வேணும். இது மட்டும் இல்லை, இன்னும் சில பல ட்ரெஸ்கள் வேணும். இதை போட்ட பிறகுதான் நான் இளமையாகவே உணர்கிறேன். அதனால இந்த ட்ரெஸ் வேணும் சரோஜா.
வேணும்னா கழட்டி எடுத்துட்டு வந்து பில் போடுங்க. ஆனா ரூபா நீங்க தான் கொடுக்கணும், என்கிட்ட கிடையாது.
சரோஜா, நான் ரூபாய் எடுத்துட்டு வரலையே.
அதான் ஜோசப் இருக்கால, அவன் கொடுப்பா, வாங்க. சை, இந்த வயசுக்கு போட வேண்டிய ட்ரெஸ் இதெல்லாம்? கிளைய கூடாமே வந்திருக்கானே.
அண்ணி, அண்ணி.
<laughs> ஏஞ்சலினா சாவு, என்ன பூ?
அண்ணி, அவர் எங்க? நான் பார்க்கவே இல்ல அண்ணி. நான் வேணா அவருக்கு ட்ரெஸ் செலக்ட் பண்ணட்டுமா?
அச்சச்சோ, சொத்த மிஸ் ஆகி போச்சே. என் தம்பி ட்ரெஸ் செலக்ட் பண்ணிட்டு வந்துட்டான் பூ.
அப்படியா அண்ணி? அவர் எங்க இருக்காரு? அவரை நான் பார்க்கவும் இல்ல, பேசவும் இல்ல அண்ணி.
<laughs> அப்படியா, பார்க்கவே இல்லையோ? கவலைப்படாத, நீ இங்கே இரு, நான் அவனை போய் வர சொல்லி.
சரிங்க அண்ணி. செகர் எங்க தான் போனா? என்கிட்ட பேசணும்னு எதுக்கு அவனுக்கு தோணவே இல்ல? ஒருவேளை என்னை பிடிக்கலையோ? என்னை பார்க்கறது கூட இவ்வளவு நேரம் ஆகியும் வரவே இல்ல. அவனுக்கு ஒரு சமயம் சாமியா நான் இருந்தாதான் பிடிக்குமோ? யாரோன்னு என்னைய நினைச்சிட்டானோ, அதான் பேச கூட மாட்டேங்கிறான்னு நினைக்கேன். பேசாம அவன்கிட்ட நான் தான் சாமின்னு சொல்லிடலாமா? ஐயோ, சாரி, மன்னிச்சுக்கிடுங்க. சை, பொம்மையாங்க. நான் கூட மனுஷாவையான்னு நினைச்சுப்புட்டேன். அப்படியே மனுஷி மாதிரியே தான் இருக்கு. தாளை மட்டும் வச்சுட்டு அப்படியே தான் இருக்கும். ஆனா பொம்மையா இருந்தாலும் உங்களுக்கு அழகழகான துணி போட கொடுத்து வச்சிருக்கேன். எங்களை பாரு, ஒரு நைட்டி வாங்குறதுக்கே 100 ரூபாய் 200 ரூபாய் கொடுத்து தான் வாங்க வேண்டியிருக்கு. பொம்மைக்கேத்த மவுசு கூட மனுஷனுக்கு இல்லையே. ஐயோ அக்கா, மன்னிச்சுக்கிடுங்க.
ஆமா, இந்த மீன்காரிக்கு என்னாச்சு? துணிக்கடை பொம்மையெல்லாம் பார்த்து கும்பிடு போட்டுட்டு இருக்கா. சை, எல்லாம் ஒரு ஒரு தினுசாதான் சுத்திக்கிட்டு இருக்கு.
சை, இதுவும் பொம்மை தானே? இப்படி திரும்புற திசையெல்லாம் பொம்மைய வச்சு விட்டுருக்காங்களே, எதுக்கு? நான் கூட ஒன்னு ரெண்டு பொம்மை தான் இருக்கு, மத்ததெல்லாம் மனுஷவியே நினைச்சேன். எல்லாமே இங்க பொம்மையா தான் இருக்கு வாழ்க்கை.
ஏ மீன்காரி, நீங்க ஒத்தையில நின்னுட்டு என்ன பண்ணிட்டு இருக்க? என்ன ஆராய்ச்சி முத்தி போச்சா? ஒரே ஆராய்ச்சியா இருக்கு, பையன் ஆராய்ச்சி. ஆமா, இந்த சிலையெல்லாம் பார்த்து கும்பிட்டுட்டு இருக்கே இருக்கு.
ஓனர் கும்பிடையில ஓனர், மன்னிப்பு
ஆமா, நீ மன்னிப்பு கேட்ட உடனே அவ்வளவு பொம்மையில உன்னை மன்னிச்சு ஆசீர்வாதம் பண்ணிட்டு தான் அனுப்பான். பேதி எடுப்பா மீன்காரி, நான் அங்க ஒரு ஒருத்தரையா தேடி தேடி கண்டுபிடிச்சு கூட்டிட்டு வரேன். நீ என்னடா அந்த பொம்மையை ஆராய்ச்சி பண்ணிட்டு இங்கே நின்னுகிட்டு இருக்க?
ஓனர், தெரியாம இந்த பொம்மையை இடிச்சு விட்டேனா? பார்க்கிறதுக்கு பொம்மை மாதிரி எல்லாம் மனுஷ மாதிரியே இருந்தது. அதான் மன்னிச்சிருங்கன்னு சொல்லி எட்டி பார்த்தா தலை இல்ல ஓனரு.
தலை இருந்தா அப்ப விடிய விடிய கதை பேசிட்டே இருப்பா, அப்படிதானே?
மனுஷிக்கு பொம்மைக்கு எனக்கு வித்தியாசம் தெரியாதாங்க.
தெரிஞ்சிருந்தா என்ன எதுக்கு இங்கே நின்னுகிட்டு இருக்க? வீட்டுக்கு கிளம்பலான்னு ஒரு ஒருத்தரா வருவியன்னு பார்த்தா எல்லாம் ஒரு ஒரு திசையில போய் நின்னுகிட்டு இருக்கியே. போ, கீழ புலோர்ல போய் நில்லு. வீட்டுக்கு கிளம்ப நேரம் ஆகுது. என்ன இந்த குழந்தை எந்தாலும் ஒளிஞ்சு போனானே தெரியல. ஆமா, உன் மவ கருவாட்டுங்க.
என் மவன் இந்த ஆம்பளை ஆட்கள் ட்ரெஸ் எடுக்காமல அங்க போறேன்னு சொல்லிட்டு போனேன்.
எதுக்கு? ஏன் உன் மவ ஆம்பளை ட்ரெஸ் போட ஆரம்பிச்சிட்டாளோ?
சும்மாவே பார்த்துட்டு வருவா ஓனரு. இது என்ன உங்க கடையா? பார்க்கறது கூட எதுக்கு இப்படி தடை போடுறியே?
உன் மவ கருவாட்டு எதுக்கு அங்க போயிருப்பான்னு எனக்கு நல்லா தெரியும். நான் அவளை போய் வறுத்து கூட்டிட்டு வரேன், நீ முதல்ல கீழே போ.
ஐயையே, உங்க கூட வந்தா ஒண்ணும் பார்க்க முடியாது.
ஆமா, பார்க்க பொம்மையெல்லாம் உட்காந்து பல மணி நேரம் ஆராய்ச்சி பண்ணு. போ மீன்காரி. நான் மட்டும் வரலன்னா ஆராய்ச்சி முத்தி போயிருக்கான். ஒரு ஒருத்தரையும் கண்டுபிடிச்சு கூட்டு வரக்குள்ள பெரும்பாடா இருக்கு எனக்கு.
கண்மணி, ரொம்ப அழகா இருக்கு கண்மணி. இந்த Dress இங்கே எடுத்த? ஆமா சேகர். கண்மணி, நீயும் ஒரு சாரி எடுத்துக்கோ. அதுக்கு நான் காசு கொடுத்துறேன். சேகர், உங்க அக்கா திட்டுவாங்கல்ல. எங்க அக்காக்கு தெரியாம நான் எடுத்தேன் கண்மணி, நீ எடுத்துக்கோ. வரியா, போய் சாரி செலக்ட் பண்ணலாம். வேண்டாம் சேகர், நான் இந்த Dress எடுத்துக்கிறேன். இப்போ நம்ம அவளுக்கு தானே சாரி எடுக்க வந்திருக்கோம். இந்த நேரத்துல எனக்கு நீ சாரி எடுத்து தர வேண்டாம். நம்மளுக்கு நிச்சயம் நடக்கும்ல, அப்ப நீ எடுத்து தா சேகர். சரி கண்மணி, எப்ப அந்த நாள் வரும்னு நான் எதிர்பார்த்துட்டே இருக்கேன்.
எந்த நாள்ல?
எக்கா.
நினைச்சேன், நினைச்சல. இந்த கருவாடு அங்க இல்லாம இருக்கும்போதே இங்க தான் வந்து குதிச்சிட்டு இருப்பான்னு நினைச்சேன். பேதி எடுப்பா, நான் உன்கிட்ட என்னல சொல்லியிருக்கேன்? அந்த ஏஞ்சலினா சோப்புல உனக்காக அங்க கீழே காத்துக்கிட்டு நிக்குது. வந்து இவ்வளவு நேராவே இனி பார்க்கல நீன்னு சொல்லி வருத்தப்படியா? நீ என்னடான்னா அந்த கருவாட்டை கூட்டிட்டு வந்து வறுத்துக்கிட்டு இருக்க போல்க. ஏ கருவாடு, நீ உன் ஆத்தாட்ட போகாம எதுக்கு இங்க வந்திருக்க?
சும்மா இங்க சுத்தி பார்க்க தான் வந்தேன் அண்ணி.
ஆமா, உன் ஆத்தா உனக்கு நைட்டி தானே எடுக்க போறேன்னு சொன்னா? இங்க வந்து பார்த்தா இப்ப பள பளன்னு மஞ்சள் கலர்ல Dress மாட்டிக்கிட்டு இருக்கா.
நான் இதையும் எடுக்க தான் போறேன், அதான் போட்டு பார்த்துட்டு நிக்கிறேன்.
எடுத்தது ஒரு இடம், போட்டுக்கிட்டு எங்க வந்திருக்க நீ? உன்னைய சொல்ல கடன் இல்ல, இவனை சொல்லனா. தம்பி சேகரு, நான் உன்கிட்ட என்னல சொன்னேன்? உனக்கு பொண்ணு பார்த்தாச்சு, யார் பின்னாடி போகாதன்னு சொன்னேனா இல்லையா? அந்த நல்ல பிள்ளை இதெல்லாம் பார்த்தா என்னல நினைக்கும்? மனசு உடைஞ்சு போயிட மாட்டா?
எக்கா.
பேசாதல, வாய் திறந்து பேசாத. என்கிட்ட துணி எடுத்துட்டேன்னு சொன்னால பில்லு புடவை கொண்டு வர வேண்டியதான்ல.
எக்கா, எடுத்துட்டேன்க்கா, நான் போட்டு பார்க்கல.
எங்க இருக்கு? ஏன் போட்டு பார்க்கல?
எக்கா, தம்பி தான் போட்டு பார்த்துட்டு வரேன்னு போயிருக்கான்.
இல்ல, என்ன சொல்லியா? நிச்சயம் உனக்கா அவனுக்கால?
எக்கா, அது நானும் அவனும் ஒரே
நல்லா இருக்குல்ல உன் கதை? வர வர ஒண்ணும் சரியில்லை. உன்னையே அந்த ஏஞ்சலினா சோப்புல தேடிட்டு இருக்க, அங்க போய் என்ன ஏதாவது பேசு. மூஞ்சில எருமச்சாணி அடிச்ச மாதிரியே போகல. கொஞ்சமாவது நல்லா சிரிச்ச முகத்தோட போ. 50 பவுனோ 10 லட்சம் ரொக்கம் தரவ ஞாபகம் இருக்கட்டும்.
அக்கா, வீட்டுக்கு கிளம்புவோம். இப்ப எதுக்கு அவங்க கிட்ட போய் பேசணும்? தம்பி Dress போட்டு பார்த்துட்டு பில் போட போறேன்னு சொன்னான்.
ஏல, நான் சொன்னது நீ செய். அவன் பில்ல போடட்டும், நீ அந்த பிள்ளைகிட்ட போய் பேசு. போன்னு சொன்னேன். என்ன கருவாடு உனக்கு தனியா சொல்லணுமா? உன் ஆத்தா மீன்காரி தேடிட்டு இருக்காங்க, போ.
போறேன்.
போறேன் நம்மள பாரேன். கீழே போய் என் தம்பிகிட்ட பேசிட்டு நில்லு, வந்து கொண்டையா இருக்கேன். ஏ அம்மா அம்மா, ஒண்ணு ஒண்ணு ஒரு ஒரு திசையில போய் நிக்குதுவே. இதுக்குதான் சின்ன கடையா பார்த்து போனங்கிறது. எல்லாம் ஒரே இடத்துல நிக்க, அந்த ஆளை கூட்டிட்டு போயிட்டு கூட்டிட்டு வந்துடலாம். பெரிய கடைக்கு வந்தாச்சுன்னா அவுத்துட்ட காலம் எல்லாம் அவங்க இஷ்டத்துக்கு சுத்திக்கிட்டு இருக்காவே. இந்த குழந்தை எங்க போனான்னு போய் பாத்துட்டு.
பச்சைக்கிளி, இந்த கவுனை நீங்க எடுத்துக்கோங்க, ரொம்ப சூப்பரா இருக்கும். இத போட்டுட்டு வாங்களேன், ரொம்ப அழகா இருப்பீங்க, தேவதை மாதிரி இருப்பீங்க.
வேண்டாம் சுக்காக்கோ.
ஏன் பச்சைக்கிளி, நான் எடுத்து தந்தா போட மாட்டீங்களா?
அப்படி இல்லை சுக்காக்கோ, இது விலை அதிகம் அல்லவா? அதனால் தான் வேண்டாம் என்று கூறுகிறேன்.
அதிகமா இருந்தா என்ன பச்சைக்கிளி, நான் தானே கொடுக்க போறேன். இந்த ட்ரெஸ்ஸை முதல்ல போட்டுட்டு வாங்க.
இல்லை, வேண்டாம் சுக்காக்கோ.
ஏன், நான் வாங்கி தந்தா போட மாட்டீங்களா?
அதானே பார்த்தேன்.
ஓனர், நீங்கள் ட்ரெஸ் எடுத்து விட்டீர்களா?
ஆ, எடுத்து விட்டோம். வீட்டுக்கும் கிளம்ப போகிறோம். நீங்க ரெண்டு பேரும் இங்க என்ன பண்றீங்க? அப்படி எத்தனை ட்ரெஸ் எடுத்து வச்சிருக்கீங்க?
ஓனர், இன்னும் ஒரு ட்ரெஸ் கூட எடுக்கல ஓனர். நாங்க இன்னும் ட்ரெஸ் செலக்ட் பண்ண இன்னும் 2-3 மணி நேரம் ஆகும் ஓனர். அதனால கொஞ்ச நேரம் காத்துருங்க. முடியாதுன்னா நீங்க கிளம்புங்க ஓனர்.
நாசமா போச்சு. இவ அப்பா என்னைய நம்பி தான் அனுப்பி வச்சிருக்காவ. ஒரு ட்ரெஸ் எடுக்க இவ்வளவு நேரம் உங்களுக்கு. இங்க பார் சுக்கு காப்பி, நீ வேணா 3 மணி நேரம் நின்று ட்ரெஸ்ஸை செலக்ட் பண்ணிட்டு மெதுவா வா. நான் பச்சை கிளியை கூட்டிக்கிட்டு வீட்டுக்கு கிளம்பி.
ஐயோ ஓனர், என்னை மட்டும் விட்டுட்டு போயிடாதீங்க. பச்சைக்கிளி, இந்த ட்ரெஸ் எடுத்துக்கோங்க.
எடுத்துக்கோங்க, அதான் சொல்லியாவல்ல. வந்து தொலைங்க, நேரம் ஆகுது. கீழே போய் ரெண்டு நில்லுங்க, நான் குழந்தைய கூட்டிட்டு வரேன்.
ம், சரி ஓனர்.
ஏ அம்மம்மா, ஒரே சோடி போட்டுட்டு தான் தெரியுதுவே.
பச்சைக்கிளி, ஓனர் அப்படிதான் சொல்லுவாங்க, நீங்க மெதுவா செலக்ட் பண்ணுங்க.
வேண்டாம், நான் இதையே எடுத்துக்கொள்கிறேன். வாங்கள், கீழே செல்வோம். சும்மா நீ எதுக்கு இப்ப இங்க வந்தா? யாராவது பார்த்துட்டாங்கன்னா அவ்வளவுதான் போச்சு.